போய் சேர்ந்துருக்கு. ஆகவே இந்த வேலைகளெல்லாம் உடனடியாக அந்த வாய்க்கால் சரி பண்ணணும், அந்த வடிகால் அமைக்கணும், உடனடியாக அந்த சாலைகளெல்லாம் உடனடியாக இதை செய்யணும். இதெல்லாம் கண்டிப்பாக உடனடியாக செய்யலை அப்படின்னா தொடர்ந்து இந்த மக்கள் அவதிப்பட அந்த மக்களை எல்லாம் திரட்டி நேரடியாக கலெக்டர் அலுவலகத்துக்கும் கமிஷனர் அலுவலகத்துக்கும் நேரடியாக நானே செல்வேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே உடனடியாக இந்த நிர்வாகம் உடனடியாக வேலை செய்ய வேண்டும். நான் காலையில கமிஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, அதிகாரிக்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இங்கே வந்து நிற்கிறோம், ஒரு அதிகாரி இது வரல. இன்னைக்கு பொதுமக்கள் பூரா நிற்கிறாங்க. இன்னைக்கு மக்கள் வரி பணத்தை சம்பளம் வாங்கக்கூடிய அதிகாரிகள் ஒருத்தர் கூட வரல ரோட்டுக்கு வரல. ஆகவே உடனடியாக இந்த மெத்தன போக்கை கைவிட்டு உடனடியாக வந்து இந்த வேலைகளை செய்து முடிக்க வேண்டும்.
சார், இது மட்டும் இல்லாமல் நேற்று மா கோவை மாநகராட்சியினுடைய சாதாரண கூட்டம் நடந்தது. அதில் வந்து நம்ம இந்த புதுசாக சேர்ந்த குனியமுத்தூர் பகுதி, கோவை புதூர் பகுதி, இந்த பகுதிகளுக்கு எல்லாத்துக்குமே குடிநீர் கட்டணத்தை மீண்டும் உயர்த்திட்டாங்க. இது மக்கள்கிட்ட கூட இது வரைக்கும் வந்து சேரலை. ஆனால் எல்லாமே ஒரே நாளில் மிகப்பெரிய அளவில் முந்நூற்றி முப்பத்தி மூணு பொருள்கள் ஒரே நாளில் கோவை மாநகராட்சியில் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் வந்து உள்ளாட்சி அமைப்புகள் இல்லாமலே உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்து நூற்றி நாற்பத்தொம்பது விருதுகளையும் பெற்றுக்கிறீங்க. உங்கள் அனுபவத்தில் இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க சார்?
கோவை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு நம்ம இருக்கும்போது, அம்மா இருக்கும்போதோ, எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போதோ, நான் அமைச்சராக இருக்கும்போது மிகப்பெரிய வளர்ச்சி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பாலங்கள், சாலைகள், கூட்டு குடிநீர் திட்டம், ஸ்மார்ட் சிட்டி திட்டம், குறிச்சிக்குளம்லாம் சேர முடியாது. கடைசியாக குறிச்சிக்குளம் சேர்த்து ஸ்மார்ட் சிட்டியில் ரெடி பண்ணோம். என்னென்ன தேவையோ அத்தனை இன்னைக்கு இத்தனை பாலங்கள் கட்டியிருக்குன்னா நிதி ஒதுக்கீடு பண்ணி அதை கூட வேகமாக முடிக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் ஆற்று பாலம் முடிஞ்சது முடிஞ்சது முடிக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாமே நம்ம நிதி ஒதுக்கி எல்லாமே பண்ணிட்டோம். வேகமாக அது முடிக்கணும் ஒன்று. அதே போல் தொடர்ந்து மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, இன்னைக்கு கடுமையான விலை உயர்வு. நாங்கள்லாம் இருக்கும்போது குப்பைக்கும் வரி போடல, எந்த கட்டணத்துக்கு உயர்த்தலை, சொத்துக்கும் வரி போடல. கிட்டத்தட்ட கொரோனாலாம் வந்தது, அப்போ வருமானமே கிடையாது அரசாங்கத்துக்கு. அப்போ கூட மக்கள் சிரமத்தில் இருக்காங்க, யாரும் வேலைக்கு போகலன்ட்டு எந்த வரியுமே போடல. இன்னைக்கு தொடர்ந்து வரி அதிகமாகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னொன்று கூட இப்போ குடிநீருக்கு மட்டும் இல்லை, இந்த பிளான் அப்ரூவ்டுன்னு சொல்லி போட்டு உடனே ஆன்லைன் சொல்லி போட்டு அதுக்கு டபுள் மடங்கு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி போட்டு நேற்று தான் நம்முடைய மாநகராட்சியுடைய கவுன்சிலர் கூப்பிட்டு எனக்கு ஒரு மனு கொடுத்துருக்காங்க. ஆகவே இது முக்கியமான பிரச்சனை. உடனடியாக அந்த வரி ரத்து செய்யணும். மக்கள் ரொம்ப சிரமத்தில் இருக்காங்க. குடிநீர் சரியாக கொடுக்கறதே இல்லை. ஃபஸ்ட்டு குடிநீர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதிக்கெல்லாம் சில பகுதிக்கு சிறுவாணி தண்ணி வந்துட்டு இருந்தது, இதையெல்லாம் கட் பண்ணியிருக்காங்க.
சிறுவாணி ஸ்பெஷலா.
ஆகவே இதுக்கு முன்னாடி நாங்கள் எப்படி கொடுத்துட்டு இருந்தோமோ அதே மாதிரி கொடுக்கணும். உடனடியாக இந்த வரி உயர்வை ரத்து செய்யணும். எந்த வரி அதிகம் பண்ணக்கூடாது. தண்ணீர் விநியோகம் இங் நம்ம பகு இந்த பகுதிக்கு மட்டும் முப்பது லட்சம் லிட்டர் தண்ணி கூடுதலாக வாங்கி கொடுத்துருக்குறேன். நான் தான் அது துறைக்கு அமைச்சராக இருந்தேன். முப்பது லட்சம் லிட்டர் தண்ணி கூடுதலாக நம்முடைய மக்கள், குனியமுத்தூர் மக்கள் வாங்கி கொடுத்துருக்கேன். நல்லா விநியோகம் பண்ணலாம். ஆனால் விநியோகம் பண்ணுறதும் கூட சரியாக அதை பண்ணாமல் இருக்காங்க. உடனடியாக அதை ரத்து செய்ய வேண்டும்.
Okay sir.